முன்னால நான் வரேன், பின்னால வர எனக்கு உன்னை பிடிக்குது. போயிடுச்சு சொல்லாம சேர்த்து வச்ச. முன்னால நான் வரேன், பின்னால நீ.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து இப்போ வந்து ஸ்க்ரீனில் வந்து பார்த்துட்டு இருப்பீங்க. ஸ்க்ரீனில் வந்து பார்த்துட்டு இருக்க பிறகு சூப்பராக ஒரு லவ் சாங் இப்போ தான் ரொம்ப ட்ரெண்டிங்கில் வந்துருக்கு. இதே சாங் எப்படி நீங்கள் வந்து சிம்பிளாக உங்கள் பிக்கை உங்களுக்கு பிடிச்சவங்களுடைய பிக்கை வந்து ஆட் பண்ணி ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக பெஸ்ட்டாக எப்படி நீங்கள் வந்து மேக் வந்து பண்ணுறது சொல்லிட்டு இதில் வந்து முடிஞ்ச வந்து டீட்டெயில் வந்து எக்ஸ்பிளைன் வந்து கொடுத்துருப்பேன். வீடியோ வந்து முடிஞ்சால் ஸ்கிப் பண்ணாம வந்து பார்த்துங்க. அப்போ நீங்கள் வந்து பெஸ்ட்டாக நீங்கள் வந்து மேக் வந்து பண்ணி வந்து முடியும். அதே மாதிரி பிரவீனில் பார்த்த எடிட்டிங் வந்து பிடிச்சா மறக்காம லைக் வந்து போட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சிங்க. அப்போ நான் போகிற எல்லா வீடியோ நோட்டிஃபிகேஷனுமே உங்களுக்கு வந்து ஃபாஸ்ட்டாக வந்து ரீச் ஆகும். அதே மாதிரி எப்படி எடிட் பண்ணுறதெல்லாம் முடிஞ்சால் ஸ்கிப் பண்ணாம வந்து பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த எடிட் பண்ணுறது alight motion application வந்து தேவை. அதுக்கான ஆப் லிங்க் வந்து வேணும்னா என்னோட இன்ஸ்டாவோட அக்கௌண்ட்டுடைய பயோவில் வந்து இருக்குது. இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு பாருங்க. லிங்க் கிளிக் பண்ணி பேஜை வந்து ஃபைண்ட் வந்து பண்ணுங்கள். ஃபைண்ட் வந்து பண்ணினா மேலே பார்த்தா ஃபாலோ பட்டனுக்கு மேலே ஆப்க்கான லிங்க் இருக்கும். ஆப் வந்து லிங்க் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் வந்து பண்ணிங்கன்னா ஆப்போட என்ட்ரன்ஸ் பேஜுக்கான ஃபேஸ் பார்த்தா இப்படி தான் இருக்கும். கீழே பாருங்கள், கிரீன் கலர் ப்ளஸ் சைன் போட்டு கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்கிற ஒரு ஆப்ஷன் கிளிக் வந்து கொடுங்க. ஆப் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அதில் பார்த்தா இந்த வீடியோ பார்த்தா ஒரு சிங்கிள் புக் மார்க் நோட்டீஸ் பண்ணி நான் வந்து மேக் வந்து பண்ணியிருப்பேன். இந்த ப்ராஜெக்ட் எப்படி வந்து ஆப்பில் வந்து இம்போர்ட் வந்து பண்ண சொல்லிட்டு ஒரு லாங் வீடியோ வந்து இருக்கும். அந்த வீடியோ வந்து செக் பண்ணி ப்ராஜெக்ட் வந்து ஃபஸ்ட்டு வந்து இம்போர்ட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு எடிட் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து ப்ராஜெக்ட் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து கொடுத்துட்டு இந்த வீடியோ பார்த்தா வந்து எடிட் பண்ணுறது பார்த்தா சம் ஸ்டார்டிங்கில் இந்த ஒரு மியூசிக்கில் நெக்ஸ்ட் ஒரு ரெக்டாங்கிள் சம் லிரிக்ஸில் வந்து யூஸ் பண்ணியிருப்பேன். இந்த லிரிக்ஸ்க்கான ஃபாண்ட்டுக்கான லிங்க்கு கீழே பார்த்தா உங்களுக்கு வந்து லிங்க் இருக்கும். ஃபாண்ட்டுக்கான லிங்க் ஃபைண்ட் பண்ணுற பேஜ், அந்த பேஜில் பார்த்தா ஃபாண்ட்டுக்கான லிங்க் இருக்கும். டவுன்லோட் பண்ணி ஃபாண்ட் இம்போர்ட் வந்து பண்ணால் ஃபாண்ட் ஸ்டைல் வந்து சேஞ்ச் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு இந்த ப்ராஜெக்ட்டில் ஸ்டார்டிங்கில் ஒரு இமேஜ் கொடுத்து எஃபெக்ட் வந்து கொடுத்துருப்பேன். நெக்ஸ்ட் இங்கே ஒரு இமேஜ் கொடுத்து எஃபெக்ட் வந்து கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு எல்லாமே எம்டியாக தான் இருக்கும். எப்படி பிக் ஆட் பண்ணால் எப்படி பேக்ரவுண்ட் ரிமூவ் வந்து பண்ணி ஆட் பண்ணி எடிட் வந்து பண்ண சொல்லிட்டு கிளியர் எக்ஸ்பிளைன் வந்து கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த ஆப் தான் ஃபோட்டோ ரூம்ன்ற ஆப். இந்த ஆப் பார்த்தா ப்ளே ஸ்டோர்லேயே இருக்குது. நீங்கள் சர்ச் பண்ணுங்கள், ஃபோட்டோ ரூம்னு சொல்லிட்டு ஆப் வந்து இருக்கும். ஆப்பை டவுன்லோட் பண்ணி ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் வந்து பண்ணால் இல்லை பார்த்தா ஆட் ஆட் இருக்கும் இங்கே இருக்கு. இங்கே கிளிக் பண்ணி பேக்ரவுண்ட் வந்து ரிமூவ் வந்து பண்ணி வந்து எடுத்துங்க. ஓகேங்களா? எடுத்துட்டு நெக்ஸ்ட் இப்போ நான் சொல்கிற ஸ்டெப் வந்து ஃபாலோ வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்டிங் வந்துருங்க. ஜீரோ is to zero time வந்துட்டு ப்ளஸ் சைன் சூஸ் பண்ணுங்கள். மீடியம் செலக்ட் பண்ணுங்கள். பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ண பிக்குக்கான ஃபோல்டர் இருக்குது, அங்கே வந்து போயிடுங்க. ஓகேங்களா? போயிட்டு ஒரு பிக்கு வந்து சூஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? சூஸ் பண்ணிவிட்டு மேலே பாருங்கள், ரைட் சைட் ஒரு ப்ளஸ் கிளிக் பண்ணால் பிக்கு மேலே வந்து ஆட் வந்து ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த பிக் வந்து நெக்ஸ்ட் புக் மார்க் வரையும் போயிட்டு எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா இமேஜ் வந்து கீழே பார்த்தா three third cut off click பண்ணி கட் வந்து பண்ணுங்க. ஆக மொத்தம் எப்படின்னா ஒரு புக் மார்க் டு ஒரு புக் மார்க் தான் இமேஜுக்கான ரேஷியோக்கான லென்த் வந்துருக்கணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த இமேஜ் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்து வந்து எடுத்துன்னு வந்து வாங்க.
ஓகே, கரெக்டாக எடுத்து வந்துட்டு ஆல்ரெடி நான் ஒரு இமேஜ் வந்து கொடுத்துருப்பேன். அந்த இமேஜ் லேயரை கிளிக் பண்ணுங்கள். இங்கே ஏரோ பக்கத்தில் ப்ளஸ் செகண்ட் போட்டு டபுள் லேயர் மாதிரி ஆப்ஷன் கிளிக் வந்து கொடுங்க. கிளிக் பண்ணே ஃபோர்த் ஒன்னா காப்பி லேயர் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி லேயர் வந்து காப்பி பண்ணி எடுத்துங்க. ஓகேங்களா? எடுத்துகிட்டு மேலே இருக்கு பாருங்க இமேஜ் லேயர். இப்போ நீங்கள் ஆட் பண்ணி அந்த லேயரை சூஸ் பண்ணிட்டு லேயர் காப்பியில் போயிட்டு கீழே பாருங்கள் பேஸ்ட் அண்ட் ஸ்டைல் சொல்லிட்டு ஒரு ஸ்மாலாக ஒரு எண்டில் வந்து ஒரு ஏரா மாதிரி ஆப்ஷன், அந்த ஏரா வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண இந்த ஃபஸ்ட் ஆப்ஷனும் லாஸ்ட் ஆப்ஷன் வந்து செலக்ட் வந்து பண்ணிவிட்டு இந்த பேஸ்ட் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணால் இமேஜ் வந்து அது வந்து பஞ்ச் வந்து ஆகிடும். ஓகேங்களா? ஆல்ரெடி இருக்கிற இமேஜ் வந்து டிலைட் பண்ணுறதோ இல்லை எதுவும் ஓகேங்களா பண்ணிங்க. நெக்ஸ்ட் இந்த இமேஜ் கிளிக் பண்ணிட்டு உங்கள் ஃபிங்கர் யூஸ் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி செட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? செட் வந்து பண்ணினா இமேஜ் உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? இதே மாதிரி நெக்ஸ்ட் இருக்கிற லேயர் இங்கே இருக்கா, அதே மாதிரி இந்த லேயருக்கு வந்து இப்போ என்ன பண்ண போறோம்னா இந்த லேயர் இங்கே ஆட் பண்ண மாதிரி நெக்ஸ்ட் லேயர் ஸ்கிப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் லேயர் இங்கே வந்து அந்த எஃபெக்ட் வந்து ஆட் வந்து பண்ணோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இங்கே ஒரு இமேஜ் வந்து ஆட் வந்து பண்ணிக்கலாம். ஆட் வந்து பண்ணிவிட்டு இப்போ அந்த சேம் இமேஜ் வந்து லேயர் காப்பி போய்ட்டு அந்த ஸ்டைல் லேயரை கிளிக் பண்ணிவிட்டு பேஸ்ட் எஃபெக்ட் கிளிக் பண்ணால் அந்த இமேஜ்க்கு வந்து அந்த எஃபெக்ட் வந்து டேரெக்டாக வந்து பஞ்ச் வந்து ஆகிடும். நெக்ஸ்ட் அந்த இமேஜ் வந்து அலைன் பண்ணி செட் வந்து பண்ணிக்க வேண்டியது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இங்கே வந்து ஸ்கிப் பண்ணிங்க. நெக்ஸ்ட் லேயருக்கு வந்து போயிடுங்க. போயிட்டு இங்கே ஒரு பிக்கு வந்து செலக்ட் வந்து பண்ணிவிட்டு லேயர் காப்பியில் போயிட்டு ஏரோ கிளிக் பண்ணிட்டு ரெண்டு ஆப்ஷன் ஆஃப் பண்ணிட்டு பேஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணால் பஞ்ச் வந்து ஆகிடும். ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட் இதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு லேயர் விட்டு ஒரு லேயர் வந்து இப்போ வந்து இமேஜ் வந்து ஆட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து போயிட்டே இருப்பீங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தா செகண்டாக ஒரு லேயர் இருக்குது பாருங்கள். அந்த லேயர் சூஸ் பண்ணிட்டு சேம் அதே மெத்தட் லேயர் காப்பியில் போயிட்டு காப்பியில் கிளிக் பண்ணி எடுத்துங்க. இப்போ நம்ம என்ன பண்ணிக்கிறோம்னா ஃபஸ்ட்டு ரைட் லெஃப்ட் சைடு இருந்துச்சு அந்த லிரிக் லெஃப்ட் சைடு இருக்கிறதுக்கு வந்து இந்த ஃபஸ்ட் எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணியிருப்போம், இமேஜ் வந்து ஆட் பண்ணியிருப்போம். Left side right side left சைடுக்கு ஆட் பண்ணிட்டோமா, லெஃப்ட் சைடு ஆட் பண்ணுவோம். இது மாதிரி ரைட் சைடு இருக்குது பாருங்க லிரிக்கு. இந்த ரைட் சைடில் இருக்கிற லிரிக்கு இப்போ லெஃப்ட் சைடு இமேஜ் ஆட் பண்ணல, அதுக்கு வந்து லெஃப்ட் லெஃப்ட் சைடு இருக்கிற இமேஜ் எங்கே இருக்கோ அந்த இடத்துல வந்து கரெக்டாக நீங்கள் வந்து இமேஜ் வந்து ஆட் பண்ணி இங்கே இமேஜ் வந்து book mark book mark வந்து ஆட் பண்ணிவிட்டு இந்த லேயர் வந்து காப்பி பண்ணி நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி இமேஜுக்கு வந்து எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ரிசல்ட் வந்து உங்களுக்கு வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? இதே மாதிரி லாஸ்ட் வரையும் வந்து பிக் ஆட் பண்ணி ரிமூவ் பண்ண பிக் ஆட் பண்ணி எஃபெக்ட் வந்து ஆட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? ஆட் வந்து பண்ணிவிட்டு கீழே பாருங்கள் ஒரு ரவுட் அண்ட் ரெக்டான்னு சொல்லிட்டு ஒரு லேயர் இருக்கும். அந்த லேயர் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி மேலே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுங்க. எடுத்துகிட்டு போயிட்டிங்கன்னா ஒரு ஸ்மாலான ஒரு கலர் டோன் வந்து கிடைக்கும். நெக்ஸ்ட் ஒரு ஸ்னோ எஃபெக்ட் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் அந்த லேயர் லாஸ்ட் வரையும் வந்து இருக்குதான்னு செக் பண்ணிங்க. செக் பண்ணிவிட்டு மேலே பாருங்கள் ரைட் சைட் டாப்பில் ஒரு ஏற மாதிரி ஒரு பட்டனை கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிட்டு வீடியோ ஆப்ஷன் வந்து செலக்டாக செக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பட்டனை கிளிக் பண்ணி இந்த வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து கொடுங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சோன்னா சேவ் ஆப்ஷன் கிளிக் பண்ணி இந்த எடிட் வந்து உங்கள் கேலரி வந்து சேவ் வந்து பண்ணிங்க. எடிட்டிங் வந்து பிடிச்ச மாதிரி ஒரு லைக் வந்து போட்டு நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுங்க. இதே மாதிரி சூப்பரான பெஸ்ட்டான வீடியோ நான் வந்து மீட் வந்து பண்ணுறேன். Thanks வாட்சிங்.